ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18.1.1979. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். நினைவு நாளை நிரந்தரமாக சக்தி நிறைந்த நாளாக கொண்டாடுவதற்காக அறிவுரைகள். இன்று அனைத்து குழந்தைகளும் விசேஷமாக சாக்கார பாபாவின் நினைவில், அன்பு சொரூபத்தின் நினைவில் அதிகமாக இருந்தாங்க. சாக்காரத்தில் இருந்து ஆக்காரியான தந்தை அனைவரின் கண்களில் நிரம்பி இருந்தாங்க. அமிர்த வேளையில் தொடங்கி பாரதம் மற்றும் வெளிநாட்டு குழந்தைகளின் நினைவின் செய்தி முழு வதனத்தில் வாயுமண்டலம் மாதிரி பரவி இருந்தது. அன்பினுடைய கண்ணீர் துளிகளாலான மாலைகள் வதனத்தை அலங்கரித்து கொண்டு இருக்குது. ஒவ்வொரு குழந்தையும் பிரம்மா பாபாவின் அன்பில் ஐக்கியமாகி இருந்தது. நாலாபுறங்களில் இருந்து இதயத்தின் இதயத்தை வென்றவரினுடைய ஒளி பாப்தாதாவிடம் வந்து சேர்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொருத்தவங்களும் மனதால தந்தையினுடைய மகிமையின் அழகான ஆராதனை நல்ல ஒரு இசைக்கு சமமாக வதனத்தில் ரீங்காரித்து கொண்டிருந்தது. ஒவ்வொருவரினுடைய நம்பிக்கையின் தீபம் எரிந்து வதனத்தை அலங்கரித்து கொண்டிருந்தது. பாப்தாதா குழந்தைகளினுடைய அன்பை பார்த்து புன்முறுவலிட்டு கொண்டிருந்தாங்க. வெளிநாடு மற்றும் பாரதத்தை சேர்ந்த குழந்தைகள் தன்னுடைய புத்தியினுடைய நினைவு மூலமாக வதனத்தையும் வந்தடைந்திருந்தாங்க. பிரம்மா பாபாவும் குழந்தைகளின் அன்பு கடல்ல குழந்தைகளின் அன்பில் ஐக்கியமாகி இருந்தாங்க. மேலும் அன்பிற்கான பிரதிபலனை கொடுத்து கொண்டிருந்தாங்க. தந்தையிடம் குழந்தைகள், எங்கள் அனைவரையும் விட முதல்ல நீங்கள் தனியாக ஏன் வதனவாசி ஆனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பெரும்பான்மையான குழந்தைகளுடைய அன்பு நிறைந்த கேள்வியாக இதுதான் இருந்தது. தந்தை சொன்னாங்க, எப்படி தொடக்கத்தில் ஸ்தாபனையினுடைய காரியத்துக்காக சாக்கார ரூபத்தில் பொறுப்பாளராக ஒருவர் தான் ஆனார். தந்தையினுடைய தந்தி முதல்ல ஒருவருக்கு வந்தது. சேவைக்காக அனைத்தையும் தியாகம் செய்பவராக ஒருவர் தனியாக ஆனார். அவரை பார்த்து குழந்தைகள் தந்தையை பின்பற்றி நடக்கிறவங்க ஆனாங்க. தியாகம் மற்றும் பாக்கியம் இரண்டிலும் நம்பர் ஒன்னாக தந்தை பொறுப்பாளர் ஆனார். இப்போ இறுதியில் கூட குழந்தைகளை உயர்ந்த நிலைக்கு தூக்குவதற்காக மற்றும் அவ்யக்தமாக ஆக்குவதற்காக தந்தை தானே அவ்யக்த வதனவாசியாக வேண்டியதாயிற்று. இந்த சாக்கார உலகத்திலிருந்து உயர்ந்த ஸ்தானமான அவ்யக்த வதனத்தில் இருக்க வேண்டியதானது.
இப்போ தந்தை சொல்கிறாங்க, தந்தைக்கு சமமாக தன்னை மற்றும் சேவையை சம்பன்னமாக்குங்க. தந்தைக்கு சமமாக அவ்யக்த வதனவாசியாக ஆயிடுங்க. பாப்தாதா இப்போ கூட வரவழைச்சிட்ருக்கிறாங்க. எதற்காக நேரம் எடுக்குது? நாடகத்தின் காலதாமதமா? நாடகத்தில் கூட ஆனாங்க. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் திட எண்ண ரூபத்தில் தாரணை செஞ்சீங்க அப்படின்னா நிரந்தரமான சந்திப்பாயிடும். எப்படி இன்றைய நாளில் காரணமாக யார் சகஜ யோகி நிரந்தர யோகி, ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற இந்த நிலையில் நிலைச்சிருக்கீங்க. அதே மாதிரி எப்பொழுதும் அமரர் ஆகுக அப்படிங்கிற வரத்துக்கு உரியவராக ஆனீங்க அப்படின்னா என்ன ஆகும்? நிரந்தரமாக பிரிவதற்கு விடை கிடைச்சிரும். மேலும் எப்பொழுதும் இணைந்திருப்பதற்கான பாராட்டுகள் ஆயிடும். அன்பு சொரூபத்தை சமமான சொரூபத்தில் மாற்றம் செய்யுங்க. எப்படி ஏதேனும் ஆத்மாவோடு அன்பு ஏற்படுது அப்படின்னா அன்புக்கான சொரூபம் எது? அன்புக்குரியவருக்கு எது விருப்பமோ அதுதான் அன்பு செலுத்துபவர்களுடைய விருப்பமாக இருக்கணும். நடந்து கொள்வது, அருந்துவது, குடிப்பது, இருப்பது அனைத்தும் அன்புக்குரியவரின் மன விருப்பத்துக்கு ஏற்றதாக இருக்கணும். அதே மாதிரி தந்தை மேல் உள்ள அன்பிலும் தந்தைக்கு எதன் மேல் அன்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களா? தந்தைக்கு எப்பொழுதுமே என்ன விருப்பம் இருக்குது? தன்னுடைய மன விருப்பம் இல்லை, ஆனால் அன்பிற்குரிய தந்தையினுடைய மன விருப்பம். ஆகையினால என்ன காரியம் செஞ்சாலும் எண்ணத்தை உருவாக்கினாலும் முதல்ல அன்புக்குரிய தந்தைக்கு மன விருப்பமானதா அப்படின்னு யோசிங்கங்கிறாங்க பாபா. ஒருவேளை தந்தைக்கு விருப்பமானது இல்லை அப்படின்னா மற்றவர்களுக்கும் விருப்பமானதாக இருக்க முடியாது. ஆகையினால அன்புக்குரியவரின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளணும், அவ்வளவுதான். இந்த அளவு நன்றி கடனை எப்பொழுதும் செய்ய முடியும் தான் இல்லையா? அனைத்து உறவுகளின் அன்புனால இந்த அளவு பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா கடினம் அனுபவமானதா? இன்றைய நினைவு நாளை நிரந்தரமாக சக்திசாலியான நாளாக கொண்டாடுங்க. எது தந்தையினுடைய விருப்பமோ அதுதான் என்னுடைய விருப்பமும் அப்படிங்கிற எண்ணத்தை வைங்க. எப்பொழுதும் தந்தைக்கு விருப்பமானவராக மற்றவர்களுக்கு விருப்பமானவராக இருக்கணும். இன்றைய சக்திசாலியான நாள் அன்று அனைத்து குழந்தைகளும் திட எண்ணம் அப்படிங்கிற ஒரு விரல் கொடுத்து மனமுடைந்து போவது, எந்த ஒரு சமஸ்காரம் மற்றும் சூழ்நிலைகளுடைய வசமாகிறது, அற்பகால பிராப்தி செய்விக்கும் நபர் மற்றும் சாதனங்கள் பக்கம் கவரப்படுவது, இந்த அனைத்து பலகீனங்கள் அப்படிங்கிற கலியுக மலையை நிரந்தரமாக தூக்கி எறியுங்கிறாங்க பாபா.
மேலும் நிரந்தரமான வெற்றி அடைபவராகவும் ஆகுங்க. வெற்றி உங்களுடைய திலகம், வெற்றி உங்களுடைய கழுத்தின் மாலை, வெற்றி உங்களுடைய பிறப்புரிமை. எப்பொழுதும் இந்த சக்திசாலியான சொரூபத்தில் இருங்கங்கிறாங்க பாபா. இதுதான் அன்பிற்காக நீங்கள் செய்ய வேண்டிய நன்றி கடன். பிரம்மா முழு ஞானத்தின் சாரத்தை தன்னுள் தாரணை செய்து குழந்தைகளுக்கு தந்தையை பின்பற்றி நடப்பதற்கான தைரியம் கொடுத்தார். சாக்கார ரூபம் மூலமாக விலைமதிக்க முடியாத இறுதி மகா வாக்கியம் அப்படிங்கிற பரிசு கொடுத்தார். அந்த பரிசை சொரூபத்தில் கொண்டு வந்தீங்களா அப்படின்னு தந்தை குழந்தைகள்கிட்ட கேட்குறார். பரிசுக்கான நன்றி கடனாக தந்தைக்கு அந்த சொரூபமாகி காண்பிச்சிங்களா? மூன்றே மூன்று வார்த்தைகள் மட்டும்தான் இருந்தது. நிராகாரி, நிர் அகங்காரி, நிர்விகாரி. அதை நடைமுறையில் கொண்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க பாபா. சாக்கார பாபாவின் அன்பிற்கு நன்றி கடன் சாக்கார ரூபத்தில் செய்கிறது. இந்த மூன்று வார்த்தைகளின் மூலமாகத்தான் தந்தை கர்மாதீத்த நிலையை அடைந்தார். அப்படின்னா தந்தையை பின்பற்றி நடங்க. சாக்கார பாபா தன்னுடைய நிலையினுடைய ஸ்தம்பம் ஆகி காண்பிச்சார். அவருடைய நினைவில் இந்த நினைவு ஸ்தம்பத்தையும் மீண்டும் உருவாக்கியிருக்கீங்க. அப்படியே நீங்களும் ஆகுங்க. சர்வ குணங்களினுடைய ஸ்தம்பம் ஆகுங்க. உலகில் உள்ள அனைத்து மதத்தை சேர்ந்த ஆத்மாக்களும் உங்கள் தாரணை சொரூப ஸ்தம்பம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகின் எதிரில் ஆதி பிதாவுக்கு சமமாக சக்தி மற்றும் சாந்தியினுடைய ஸ்தம்பம் ஆகுங்க. அன்பு நிரம்பிய செய்திகளாக என்னென்ன குழந்தைகள் அனுப்பியிருக்கிறார்களோ அதற்கு பிரதிபலனாக பாப்தாதாவும் அனைத்து அன்பிற்குரிய குழந்தைகளுக்கு பல மடங்கு அன்பை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது நிரந்தரமாக பத்மாபதம் பாக்கியசாலியாக இருங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தையின் நினைவு மூலம் சக்திசாலியான சொரூபமான, எப்பொழுதும் தந்தையின் மன விருப்பமான, எப்பொழுதும் திட எண்ணம் மூலமாக தன்னை மற்றும் உலகை ஒரு நொடியில் மாற்றம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் உலகின் எதிரில் சக்தி மற்றும் சாந்தியின் ஸ்தம்பத்துக்கு சமமாக நிலைத்திருக்கக்கூடிய அந்த மாதிரி பாப்தாதாவின் நெருங்கிய காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.